வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா இஎஸ்ஐ சிங்காநல்லூர் காமராஜர் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த அழகிய பழைய வீடு அமைஞ்சிருக்குங்க. மூணு புள்ளி எண்பது சென்ட்டுங்க. முப்பத்தி மூணுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் இது வந்து அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் ரோடு வச்சு இது அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வசதி இருக்குங்க. குடிநீர் வசதி இணைப்பு உள்ளது. இபி கனெக்ஷன் வசதி உள்ளதுங்க. டூ பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு இந்த வீடை பிளான் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு வருட பழைய வீடுங்க. மணலில் கட்டின வீடுங்க. முன்னாடி டூ பிஹெச்கே வீடு பிளான் பண்ணிட்டு அந்த ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. இந்த இடத்துக்கு பஞ்சாயத்து அப்படி உள்ளதுங்க. வாஸ்து பிரகாரமாக வடக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு அமைச்சிருக்காங்க. பதினெட்டு வருடம் ஆனாலும் இன்றைக்கும் இந்த பில்டிங் கம்பீரமாக சிங்கம் போல் நிற்கிதுங்க. இந்த பில்டிங் வாங்குறவங்க இனி ஒரு பத்து வருஷத்துக்கு எந்த செலவும் பண்ணாமல் குடியிருந்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பயுமே போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பழமை வாய்ந்த பக்காவான வீட்டுக்கு ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா விலை கேட்குறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க.